ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குர்தாஸ், குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா just two hundred and ninety nine rupees தான். இந்த ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா அதுவும் மோஸ்ட்லி காட்டன் காட்டன் தாங்க இருந்தது. காட்டன் குர்தாஸ் தான் இருந்தது. சூப்பராக இருந்தது. நம்ம சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ்ங்க எல்லாமே. இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் தீபாவளி முடிஞ்சாலுமே நம்மளுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியும். அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சைஸஸ் எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள ஸ்மார்ட் பஸார் தாங்க. இந்த ஸ்மார்ட் பஸார் வந்து திருநகர் போகிறோம் இல்லையா, திருப்பரங்குன்றம் ரோடு போகிறோம் இல்லையா, அதில் வந்து மன்னர் காலேஜ் மன்னர் காலேஜ் கொஞ்சம் அந்த இது கொஞ்சம் தாண்டி போனோம்னா பக்கத்துலேயே வந்துடும். அதாவது குணா கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த ஷாப் இருக்கு இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த ஸ்மார்ட் பஸார் இருக்கும். ஸோ இங்கே வந்து க்ரௌண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி திங்ஸ் நிறைய இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா வெஷல்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு இப்போ அது நியூவாக கொண்டு வந்திருக்கனால நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. சூப்பர் கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே அதுவுமே ப்ரொவிஷன்ஸ் ஐட்டம்லாம் நிறைய ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. நான் பர்டிகுலராக இன்றைக்கி எடுத்த வீடியோ இந்த வீடியோ தான். முக்கியமாக குர்தாஸ்க்காக தான் எடுத்தேன். ஸோ அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் போனோன்னே பார்த்தோன்னே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. Two ninety nine, three ninety nine, four ninety nine அந்த மாதிரி ரேஞ்சுக்கு சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரையும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் மதுரையில் என்னென்ன ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த குர்த்திஸ் குர்தாஸ் கலெக்ஷன்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது சிம்பிள் ஒர்க் வச்சு ரொம்ப வந்து கிராண்டாக இல்லை, சிம்பிள் ஒர்க் இருந்தாலே அவ்வளோ அழகழகாக இருக்குது. நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ் வியருக்கு கூட போடுற மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்து அப்படியே போட்டுகிட்டே இருக்கேன், வாட்ச் பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ்ங்க. இது வந்து பிளைன் டாப் தான், ஆனால் சூப்பராக இருந்தது. இதிலே கலர்ஸ் வந்து எல்லோ, வயலட், ரெட்டு ரெட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வச்சு பார்த்தேன், அவ்வளோ அழகழ அழகாக இருந்துச்சு அந்த கலெக்ஷன். இதிலே லாவெண்டர் கலர் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இது வந்து நம்மளுக்கு நெக்கு கிட்ட மட்டும் டிசைன் வர மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த கலர்ஸ்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. பிங்க் கலர் எப்போவுமே எல்லாருக்கும் பிடிச்ச கலர் அப்படின்னா மோஸ்ட்லி பிங்க் சூஸ் பண்ணுவோம். இது வந்து ரெட் கலரில் நல்ல ஒர்க்குங்க. முன்னாடி வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கு இந்த டாப்ஸ் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா. ஸோ நம்மளுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் அந்த ரேஞ்சுக்கு இவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இங்கே நைட்டிஸும் இருக்குது. அப்புறம் சில்ட்ரன்ஸ்க்கான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வருவோம். இது எல்லாமே ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் உள்ள குர்தாஸ். இந்த எல்லோ கலர்லாம் சூப்பராக இருந்ததுங்க.
இது ஃபுல்லாமே சாண்டல் கலர். சாண்டல் கலரில் நெக்கு நெக் பேட்டர்ன் வந்து அப்படியே எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எல்லோ கலர்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இது வந்து ஒரு டார்க் எல்லோங்க, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபங்க்ஷன்ஸ்க்கே வேர் பண்ணலாம், நல்லா இருந்தது இந்த குர்த்திஸ். ஸோ இது சைஸஸ் வைஸ் இருக்குது. இது வந்து நான் காமிக்கிறது டபுள் எக்ஸ்எல். இது வந்து இந்த மஸ்டர்ட் அந்த கலர் அப்படி லைட்டாக. இப்போ ட்ரெண்டிங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட்டு தான். ஸோ கீழே வந்து லேஸ் ஒர்க் வச்சு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதுவுமே just three ninety nine four ninety nine அந்த ரேஞ்சில் இருந்தது. நம்ம டாப்ஸ் மட்டும் எடுத்துட்டோம்னா இங்கே வந்து பாட்டம் நம்ம இங்கே வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலர்ஸ்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஃபுல் எம்ப்ராய்டரி ஜர்தோசி ஒர்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிங்க. இது சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு ட்ரெண்டிங்காக. இந்த கலர் லைட் ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஆஷ்ன்னு சொல்ல முடியாது, அது ஒரு லைட் கலராக இருந்தது. இந்த ப்ளூ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கா. இதெல்லாம் ஹேங்கரில் இருந்த dresses. Four ninety nine starting four ninety nine. எல்லா டாப்பும் ஃபோர் நைன்ட்டி நைன் கிடையாது, ஸ்டார்டிங் ப்ரைஸ் அது. இந்த கலர் நல்லா இருந்துச்சுங்க, ஆரஞ்சு எல்லோ மிக்ஸ்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ப்ளூ வரும். இந்த கலர் பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்கள். அது செக்குடு டிசைனில் நல்லா இருந்தது. ஒரு சிலதுக்கு ரேட்டு காமிச்சிருப்பேன், ஸோ எல்லாத்துக்கும் ரேட்டு வந்து காமிக்க முடியல. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்க, அப்படியே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இது சிம்பிள் எலகண்ட் ஒர்க். இது எல்லாமே காலேஜ் கேர்ள்ஸ்லாம் அந்த மாதிரி சிம்பிளாக தானே வியர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம். இது நல்லா இருந்தது, கொஞ்சம் கிராண்டாக இருந்தது இது பார்க்குறதுக்கு.
பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். குட்டீஸ்க்காக இருக்கட்டும், அடல்ட்ஸ்க்காக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ பேண்ட்டு நம்ம பட்டியாலா பேண்ட்லேருந்து எல்லா பேண்ட்டுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ எல்லாமே இந்த கீழே லேஸ் ஒர்க் வச்சது தான் ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்புறம் நம்ம டிஷர்ட் பார்ப்போம். டிசைன்ஸ்லாம் வேறு லெவலாக இருந்ததுங்க. இது நல்லா இருக்குது பாருங்களேன், டபுள் கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஐயோ பாய். இது வந்து ஷார்ட் ஷார்ட் டாப் மாதிரி நல்லா இருந்தது. க்ராப் டாப் இங்கே எல்லாமே கிட்ஸுக்குரியதுங்க. சைஸஸ் வைஸ் இருக்குது. குட்டி குட்டீஸ்க்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். இது அழகாக இருக்குது பாருங்கள், பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. குட்டீஸ்க்கு பாருங்களேன் செம்ம கலெக்ஷன்ஸுங்க. இதை விட இன்னொரு அடுத்து அடுத்து அப்படியே வரும்ல, அப்படியே பார்த்துட்டே வாங்க. அதாவது இப்போ பிறந்த குழந்தைங்களுக்கு கூட ஒரு அழகான ஒரு ஃப்ராக் போடலாம் அப்படின்னாலும் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. குட்டி பசங்க பிறந்த குழந்தைக்கு ஃப்ராக் கலெக்ஷன்ஸ்க்கு சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறக்கு. அதுவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படின்னா தான் நீங்களும் உங்களுக்கும் எடுக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ எங்கே இந்த மாதிரி கிடைக்குதுன்றது. மிக்கி மவுஸ் போட்டது டூ ஃபார்ட்டி நைன். இங்கே வந்து ரேட் வைஸ் வந்து நம்மளுக்கு பிரித்து வச்சுட்றாங்க எல்லாமே. கலெக்ஷன்ஸ் வேறு லெவலாக இருந்தது. இதெல்லாம் starting one ninety nine rupees தான். உங்கள் சில்ட்ரன்ஸை கூட்டிகிட்டு போனீங்கன்னா சைஸஸ் வந்து கரெக்டாக வச்சு பார்த்து எடுக்கலாம். இதெல்லாம் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுறது. இது வந்து நம்ம ரஃப்யூஸ்க்கு நிறைய எடுக்கலாம் இந்த மாதிரி.
எல்லாமே டிஷர்ட் தனித்தனியாக அப்படியே வச்சுருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸில் இது ஸ்டார்ட் ஆகுது. கலர்ஸ்லாம் பாருங்களேன், வேறு லெவலாக இருந்ததுங்க. இந்த டிஷர்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. இதுவுமே சைஸஸ் வந்து அந்தந்த ஏஜ் வைஸ் வச்சுருக்காங்க. Seven to eight years, eight to nine years அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே கலெக்ஷன் சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்குது. எல்லாமே வேறு லெவலாக இருந்தது. இங்கே நான் ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கலர்ஸ்லாம் பாருங்களேன், உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குங்க. டிசைன்ஸுமே முன்னாடி இருக்க டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகாக இருந்தது. நம்மளுக்கு இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் மாதிரி தான் இங்கே. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, பிறந்த குழந்தைங்களுக்கு கூட ஃப்ராக் இருக்கும்னு சொல்லி, குட்டி ஃப்ராகுங்க இதெல்லாம். உங்களுக்கு வீடியோவில் கூட பெரிய ஃப்ராகாக தரலாம், ஆனால் ரொம்ப குட்டி ஃப்ராக் இதெல்லாம் பாருங்களேன். பாருங்கள், அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே இருங்க, ரொம்ப குட்டியாக இருக்கா. ஸோ அவங்களுக்கு கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இது வந்து எல்லா கலர்ஸும் சேர்ந்த மாதிரி ரெயின்போ கலர்ஸ்.